ஒரு குழந்தை பிறக்கின்ற போது அதற்கு இருக்கக்கூடிய ஆற்றல்களில் செவித்திறன் சற்று கூடுதலாக இருக்கும் மற்ற ஆற்றல்களை விட. அதனால் அந்த குழந்தையின் காதுகளை தட்டக்கூடிய முதலாவது சத்தம் அல்லாஹ் என்று இருக்க வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்க வேண்டும், அல்லாஹு அக்பர் என்று இருக்க வேண்டும், ஹய்யால ஸலா என்று இருக்க வேண்டும், ஹய்யாலுல் ஃபலா என்று இருக்க வேண்டும். 7 வயசு வந்தா தொலை சொல்லுங்க, ஆனா குழந்தை பிறந்த உடனேயே தொழுகைக்கு வாங்குற சத்தத்தை காதுல போடுங்க. 7 வயசு வந்ததுக்கு பிறகு தொலை கூட்டுவாங்க, ஆனா வெட்டியின் பக்கம் வாங்குற அந்த சத்தத்தை அந்த குழந்தை சிசுவாக இருக்கும் போது அதனுடைய காதில் போடுங்கள் என்று மார்க்கம் சொல்றது. அதுக்கு அதான் அர்த்தம். ஒரு குழந்தைக்கு செவித்திறன் இருக்கும் போது அந்த குழந்தையின் காதில் பாங்கு சொல்வது, இகாமத் சொல்வதனுடைய நுட்பம் இதுதான். ஏன்னா அந்த நேரத்தில் அதனுடைய காதில் அல்லாஹ் என்கின்ற வார்த்தை.